புராணக் கதைகளின்படி சிவபெருமான் தனது திருமண நேரத்தில் பூமியின் சமநிலையை காக்க அகத்திய முனிவருக்கு தெற்கே செல்லும்படி அறிவுறுத்தியுள்ளார். அப்படி மகிமைமிக்க அகத்திய முனிவர் இந்த இடத்தில் சில வருடங்கள் தங்கி சிவனை வழிபட்டார். அதனால் இங்குள்ள இறைவன் அகதீஸ்வரர் எனவும் தாயார் ஆனந்தவல்லி எனவும் அழைக்கப்படுகிறார். இந்த கோவில் தனித்துவம் மிக்கது. நவக்கிரக தலங்களில் சனீஸ்வர பகவானின் கவிப்பெருமையை குறைக்கும் பரிகார தலம் என்ற பெருமை பெற்றுள்ளது. சனீஸ்வர பகவான் தனக்கு ஏற்பட்ட தோஷங்களை போக்குவதற்காக இங்குள்ள சனி தீர்த்தம் குளத்தில் அபிஷேகம் செய்து இறைவனை வழிபட்டதாகவும், இதன் விளைவாக பக்தர்கள் சனி தோஷம் போக்கும் நம்பிக்கையில் இங்கு வருகிறார்கள்.